நம்ம வீட்டில் பார்த்தீங்க அப்படின்னா விளக்கு எரியறது, அதாவது தீபம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம் இல்லைங்களா, அது எப்பயும் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் எரிஞ்சிக்கிட்டே இருக்கிறது வீட்டுக்கு மிகவும் நன்மை தரக்கூடியது. அது இந்த விளக்கு எரியறது பார்த்திங்கன்னா நிறைய பேர் எதேதோ எண்ணெயில் ஊற்றி விளக்கு ஏற்றுறாங்க. பஞ்சதீப எண்ணெய்ன்றாங்க. பஞ்சதீப எண்ணெய் கடையில் கிடைக்கிறது எல்லாமே பார்த்திங்கன்னா பஞ்சதீப எண்ணெய் கிடையாது, அது எல்லாம் மிக்சுடு. அதில் விளக்கு ஏற்றினா வீட்டில் தரித்திரம் தான் வரும். அதனால் நீங்கள் விளக்கேற்றுறது சுத்தமான நல்ல எண்ணெயில் விளக்கேற்றலாம். நெய்யில் தீபம் ஏற்றுறது சிறந்தது. அது பார்த்திங்கன்னா வீடுகளில் செல்வ வளத்தையும் வீட்டில் நல்ல எண்ணங்களையும் கொடுக்கும். நல்லெண்ணெயில் ஏற்றலாம். எல்லாருமே ந நல்ல எண்ணெயில் விளக்கு ஏற்றலாம். நல்ல எண்ணெய் அப்படின்றது எள்ளெண்ணெய். எள்ளெண்ணெய் தான் நம்ம முன்னோர்கள் பார்த்திங்கன்னா நல்ல எண்ணெய் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால் கடையில் நம்ம போய் கேட்கும்போதே நல்லெண்ணெய் கொடுங்கன்னு தான் கேட்போம். நல்லெண்ணெய் அப்படின்றது எல்லா எண்ணெயும் நல்ல எண்ணெய் தான். ஆனால் எதுக்கு நல்ல எண்ணெய்னு பேர் வச்சாங்கன்னா எள்ளெண்ணெய்க்கு தான் நல்ல எண்ணெய்னு பேர் வச்சாங்க. அதனால் எள்ளெண்ணெய் என்று சொல்லக்கூடிய அந்த நல்ல எண்ணெயில் விளக்கு ஏற்றலாம். எல்லாருமே ஏற்றலாம். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் விளக்கு எரிஞ்சிட்டு இருந்தால் வீடு சுபிட்சமாக இருக்கும். இந்த எள்ளெண்ணெய் அதில் விளக்கு ஏற்றலாம். இது பார்த்திங்கன்னா வீட்டில் எந்த பீடைகளும் இருக்காது, எல்லாம் விலகி ஓடி போயிடும். விளக்கெண்ணெயில் கூட ஏற்றலாம். இது பார்த்திங்க அப்படின்னா விளக்கெண்ணெய் பார்த்திங்கன்னா நின்று எரியும். பியூர் விளக்கெண்ணெய் நீங்கள் ஏற்றுனீங்க அப்படின்னா சரியாக எரியாது. ஏன்னா விளக்கு சரியாக எரியாது. ஏன்னா பியூர் விளக்கெண்ணெய் அப்படியே நின்று எரியும். அதனால் ரொம்ப எரியறதுக்கு கொஞ்சம் சிரமப்படும். நல்லெண்ணெயில் விளக்கெண்ணெயை கொஞ்சமாக கலந்து ஏற்றலாம். விளக்கெண்ணெயில் ஏற்றும் போது பார்த்திங்கன்னா தாம்பத்தியம் வலுப்பெறும், புகழ் கிடைக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா கடல் எண்ணெயில் விளக்கேற்றலாமான்னு சில பேர் கேட்குறாங்க. கண்டிப்பாக கூடவே கூடாது. கடல் எண்ணெயில் விளக்கேற்றுறது, அப்புறம் இந்த ரேஷனில் கிடைக்கக்கூடிய பாம் ஆயில் அதில் விளக்கேற்றுறாங்க சில பேர், அதெல்லாம் கூடவே கூடாது. அதை ஏதாவது ஒரு வேறு எண்ணெயில் எள்ளெண்ணெயில் கலந்து ஏற்றுறது அதுவும் கூடவே கூடாது. அதனால் இப்போ நம்ம சொன்ன நெய் நெய் நல்லெண்ணெய், விளக்கெண்ணெய் இதில் வந்து நீங்கள் விளக்கேற்றலாம். இது ரொம்ப சிறந்தது. இது மூணையும் கலந்து கூட ஏற்றலாம். குடும்பம் நல்லா சுபிட்சமாக இருக்கும். அதே மாதிரி பஞ்சு திரியில் நம்ம விளக்கேற்றுறது நல்லது. தாமரை தண்டில் கூட விளக்கேற்றுவாங்க. இந்த தாமரை தண்டு பார்த்திங்கன்னா முன்வினை பாவத்தெல்லாம் போக்கும், செல்வத்தை கொண்டு வந்து கொடுக்கும் தாமரை தண்டு திரி. வாழைத்தண்டு திரி இருக்குது, குழந்தை செல்வம் உண்டாகும். வாழைத்தண்டு திரியில் நீங்கள் விளக்கேற்றுனீங்கன்னா குழந்தை செல்வம் உண்டாகும். ஸோ இந்த எள்ளெண்ணெய், நெய், விளக்கெண்ணெய் இதில் வந்து இந்த எண்ணெயில் நம்ம சொல்கிற மாதிரி இந்த தாமரை தண்டு, வாழைத்தண்டு இது மாதிரி திரியை போட்டு நீங்கள் ஏற்றும் போது அதனோட வாசனை அது நமக்கு தெரியாது. அதனோட வாசனை நம்ம வீடு ஃபுல்லாக பரவி நம்ம வீட்டில் இருக்கவங்க எல்லாருக்குமே நல்ல ஐஸ்வர்யத்தை கொடுக்கும். நல்ல சகல வியாதிகளும் ஓடி போயிடும். வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா அந்த பீடைன்னு சொல்லுவாங்கள்ல, அதெல்லாம் இருக்கவே இருக்காது. கெட்ட துர் தேவதைகள் எல்லாமே வீட்டை விட்டு ஓடி போயிடுவாங்க. நல்ல தேவதைகள் மட்டும்தான் வீட்டில் இருப்பாங்க. செல்வ வளம் பெருகும். இதுதான் முக்கியம் நமக்கு. செல்வ வளம் வீட்டில் பெருகும், மகிழ்ச்சி உண்டாகும், ஆனந்தம் இருக்கும் வீட்டில்.
அதனால் வாழைத்தண்டு திரியில் நீங்கள் ஏற்றலாம், குழந்தை செல்வம் உண்டாகும். குடும்ப சாபம் எல்லாமே நீங்கி ஓடி போயிடும், சாந்தி உண்டாகும் வீட்டில். வெள்ளை எருக்கு இலை இதில் கூட திரி தீபம் ஏற்றலாம், இதுவும் செல்வம் வரும். பேய் பிடித்தவங்களுக்கெல்லாம் அந்த தொல்லையெல்லாம் ஓடி போயிடும். அப்புறம் பார்த்திங்கன்னா புது மஞ்சள் சேலை துண்டு இருக்கு இல்லைங்களா, அந்த திரியில் கூட ஏற்றலாம். இதில் ஏற்றுறதுனால அம்மன் அருள் கெட்டி வியாதிகள் ஓடி போயிடும். கெட்ட காற்று அது மூலிமா வரக்கூடிய அந்த வியாதிகள் அது எல்லாமே வீட்டில் இருக்கவே இருக்காது, அது எல்லாத்தையுமே இது விரட்டிடும். சிவப்பு நிற துண்டு அந்த திரி இருக்குது, திருமண தடை நீங்கும், செய்வினை இந்த தோஷம் எல்லாமே விலகிடும். அதனால் சிவப்பு நிற அந்த துண்டு சேலை அந்த திரியில் கூட நீங்கள் ஏற்றலாம். புது வெள்ளை வஸ்திரம் வாங்கின்னு வந்து அதில் கூட நம்ம அதை சின்ன சின்னதாக திரியாக கட் பண்ணி திரி மாதிரி கட் பண்ணி அதை திரித்து அந்த பன்னீர் விட்டு நல்லா பன்னீரில் நல்லா நனைச்சி அதை காய வச்சு அப்புறம் விளக்கில் போட்டு எண்ணெய் ஊற்றி ஏற்றலாம். அது நல்ல பலனை தரும் நமக்கு. இது எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த தாமரை தண்டு திரி, வாழைத்தண்டு திரி, வெள்ளை எருக்கு இலை திரி, மஞ்சள் திரி, சிவப்பு நிற திரி, இந்த புது வஸ்திரம் திரி எல்லாமே பார்த்திங்கன்னா இப்போ எல்லா நாட்டு கடைகள்லையும் சர்வசாதாரணமாக கிடைக்குது. அதனால் நீங்கள் நாட்டு மருந்து கடைகளில் போனீங்கன்னாவே இது எல்லாமே கிடைக்குது, நீங்கள் வாங்கி ஏற்றலாம். எந்தெந்த திசையில் விளக்கு ஏற்றணுன்றது கூட சொல்லியிருக்கிறாங்க நம்ம முன்னோர்கள். கிழக்கு திசையில் ஏற்றணும் அப்படின்னீங்கன்னா, அதாவது வந்து விளக்கு கிழக்கு திசையை பார்த்து இருக்கணும். அப்படி கிழக்கு திசையை பார்த்து விளக்கு எரியணும், சூரியனை பார்த்து விளக்கு எரியணும். அந்த மாதிரி கிழக்கு திசை இல்லைங்களா, அதுதான் கிழக்கு திசைன்னு சொல்லி சொல்கிறோம். துன்பம் ஒழியும், கிரகத்து அந்த கிரக பீடை கிரகத்தினால் வரக்கூடிய தோஷம் அதெல்லாமே நீங்கிடும் அந்த கிழக்கு திசையை பார்த்து விளக்கு ஏற்றும் போது. மேற்கு திசையை பார்த்து விளக்கு எரியணும். தீபம் இருந்தால் கடன் தொல்லை இருக்காது வீட்டில். இந்த பீடை பிடிச்சது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லைங்களா, அதெல்லாமே இருக்காது. பங்காளிகள் சண்டையெல்லாம் வரவே வராது. அதனால் மேற்கு பார்த்து தீபம் எரிஞ்சால் கடன் தொல்லை மெயினாக இருக்காது. அப்புறம் வடக்கு பார்த்து தீபம் எரிஞ்சால் திரவிய செல்வம் மங்களம் உண்டாகும். வடக்கு பார்த்து தீபம் எரிஞ்சால் செல்வம் சேரும், மங்களம் உண்டாகும். திருமண தடைகள், வீட்டில் யாருக்காவது திருமணம் ஆகாமல் இருந்தால் கண்டிப்பாக திருமணம் ஆகிறதுக்கான பேச்சுவார்த்தைகள்லாம் நடக்க ஆரம்பிச்சிடும், திருமணம் நடக்கும். சுபகாரிய தடை ஏதாவது இருந்தால் அது நீங்கி சுபகாரியம் நடக்கும். கல்வி மெயினாக மாணவர்களுக்கு, குழந்தைங்களுக்கு நல்ல கல்வி அறிவு வளரும். வடக்கு பார்த்து நீங்கள் தீபம் ஏற்றி பாருங்கள். குழந்தைங்க இருக்கக்கூடிய வீட்டில் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் வடக்கு பார்த்து தீபம் ஏற்றி வைங்க. கண்டிப்பாக அந்த வீடு ஃபுல்லாக அந்த ஒளியும் அந்த காற்றும் பரவி அந்த குழந்தைங்களுக்கும் நமக்கும் சரி எல்லாருக்குமே நல்ல படிப்பு கொடுக்கும். குழந்தைங்க தானே படிக்கிறவங்க, அதனால் குழந்தைங்களுக்கு நல்ல படிப்பு கொடுக்கும். நமக்கு படிப்பு கிடையாது, நமக்கு செல்வம், குழந்தைங்களுக்கு படிப்பு. ஸோ படிப்பு கண்டிப்பாக வரும். நீங்கள் வடக்கு திசையை ஏ பார்த்து எள்ளெண்ணெய், நெய் இதில் நீங்கள் தீபம் ஏற்றி பாருங்கள், அல்லது மிக்ஸ் பண்ணி கூட தீபம் ஏற்றி பாருங்கள். கல்வி நல்லா வரும் குழந்தைங்களுக்கு. தெற்கு பார்த்து தீபம் ஏற்றவே கூடாது, அது நமக்கே தெரியும், எல்லாருக்குமே தெரியும். தெற்கு பார்த்து என்றைக்குமே தீபம் ஏற்றக்கூடாது, எரியக்கூடாது, அது தவறு. வீட்டில் பெண்கள் தீபம் ஏற்றுறது சிறந்தது. ஏன் ஆண்கள் ஏற்றினா சிறந்தது இல்லையா அப்படின்னு சில பேர் கேட்பாங்க. அது நமக்கு தெரியாது. பெண்கள் ஏற்றுறது சிறந்தது. தீபம் ஏற்றுறதுக்கான சரியான நேரம் என்ன அப்படின்னா காலையில் மூணு மணிலேருந்து அஞ்சு மணிக்குள்ளே தீபம் ஏற்றுறது மிகச்சிறந்தது. அதுக்குள்ளே ஏற்ற முடியல அப்படின்னா குறைந்தபட்சம் அந்த ஆறு மணிக்குள்ளேயாவது, அதாவது சூரியன் வரத்துக்குள்ளே, சூரிய உதயத்துக்குள்ளே அந்த தீபத்தை ஏற்றிடணும். அதே மாதிரி சூரியன் மறையிறதுக்குள்ளே தீபம் ஏற்றிடணும். மாலையில் சூரியன் மறையிறதுக்குள்ளே தீபம் ஏற்றிட்டா வீட்டில் நல்ல சந்தோஷம், ஐஸ்வர்யம், லட்சுமி கடாட்சம் ஏற்படும். ஸோ சூரிய உதயத்துக்கு முன்பு, சூரியன் மறையிறதுக்கு முன்பு, இது ரெண்டு நேரத்துலையும் விளக்கு ஏற்றிடணும். நெய்யில் விளக்கு ஏற்றுனீங்கன்னா பார்த்திங்கன்னா நெய் வந்து மகாலட்சுமிக்கு உரியது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நல்லெண்ணெயில் விளக்கு ஏற்றுறது நாராயணனுக்கு உகந்தது. தேங்காய் எண்ணெயில் கூட விளக்கு ஏற்றுவாங்க, கண கணபதிக்கு உகந்தது. இலுப்பை எண்ணெயில் சில பேர் ஏற்றுவாங்க, அது கூட ஏற்றலாம். தேவதைங்களுக்கு ரொம்ப பிடிச்சது. இந்த தேவதைகளுடைய அருள் கிடைக்கணும் அப்படின்னா இந்த இலுப்பை எண்ணெய். நல்லெண்ணெய் நல்லெண்ணெய் பார்த்திங்கன்னா எல்லாத்துக்குமே பொதுவானது, அதனால் அது மிகச்சிறந்தது. நல்லெண்ணெயில் விளக்கு ஏற்றுங்க, அது மிகச்சிறந்தது. அப்புறம் பார்த்திங்கன்னா எந் எந்தெந்த பொருளை யூஸ் பண்ணி விளக்கு ஏற்றலாம் அப்படின்னா அகல் விளக்கில் ஏற்றலாம், மண் பா அகல் விளக்கு அதில் ஏற்றலாம், அல்லது வெள்ளி விளக்கு ஏற்றலாம், அதுவும் சிறந்தது தான். பஞ்சலோகத்தில் செய்யப்பட்ட அந்த விளக்கு இருக்குது, அதில் ஏற்றலாம். மீதி மற்ற இதிலெல்லாம் விளக்கு ஏற்றக்கூடாது, அது அவ்வளோ சிறந்ததாக இருக்காது. நார் சிம்பிளாக நார்மலாக நம்ம வந்து அகல் விளக்கு அகல் விளக்கு கடையில் விற்கிது. அந்த நம்ம இந்த கார்த்திகை தீபத்துக்கெல்லாம் அகல் விளக்கு வாங்குவோம், பானை செய்கிறவங்க அவங்கக்கிட்ட போனீங்கன்னா இருக்குது. அந்த அகல் விளக்கை வாங்கிட்டு வந்து வீட்டில் விளக்கு ஏற்றுங்க, அதுவே போதும். இன்னும் நல்லா பணம் செல்வ செழிப்பாக இருக்கிறவங்க வெள்ளியில் கூட விளக்கு ஏற்றலாம். பஞ்சலோகத்தில் செய்யப்பட்ட அந்த குத்து விளக்கு அதெல்லாம் இருக்குது, அதில் கூட விளக்கு ஏற்றலாம். மிகச்சிறந்தது அது. குத்து விளக்கில் விளக்கு ஏற்றுறது மிகச்சிறந்தது. நம்ம நம்ம வீடுகளில் எந்த விசேஷமாக இருந்தாலும், கல்யாணம், காது குத்து எதுவாக இருந்தாலும் குத்து விளக்கில் விளக்கு ஏற்றுறது நம்மளுடைய பண்பாடு, நாகரிகம். ஆனால் வந்து நீங்கள் டெய்லியே கூட தினமும் குத்து விளக்கில் விளக்கு ஏற்றலாம், அது தப்பு கிடையாது. பணம் நல்லா இருக்குது என்கிட்ட அப்படின்னா நல்ல செல்வ செழிப்போடு இருக்கிறேன், எனக்கு பணத்துக்கெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது அப்படின்னா குத்து விளக்கில் ஐந்து முகம் இருக்கும் இல்லைங்களா, ஐந்து திரி போட்டு ஐந்துலேயும் விளக்கு ஏற்றுங்க. நல்லா நிறைய எண்ணெய் ஊற்றுங்க. பெரிய பெரிய ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அஞ்சு குத்து விளக்கில் அஞ்சு பக்கமும் விளக்கு எரிஞ்சிட்டே இருக்கும், நீங்கள் பார்க்கலாம். அதனால தான் அவங்களாம் பெரிய பணக்காரனாக இருக்கிறாங்க, அவங்கக்கிட்ட செல்வம் சேர்ந்துக்கிட்டே இருக்குது. பெரிய பெரிய பணக்காரங்க வீட்டுங்களில் குத்து விளக்கில் எப்பயும் அஞ்சு பக்கமும் விளக்கு எரிஞ்சிட்டே இருக்கும். அஞ்சு பக்கமும் முடியல அப்படின்னா ஒரு பக்கம் கூட விளக்கு ஏற்றலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. ஒரு முகம் கூட ஏற்றலாம். குத்து விளக்குலேயே ஒரு முகம் விளக்கு ஏற்றலாம். அதுவும் இல்லைன்னா மண் விளக்கில் அகல் விளக்கில் நீங்கள் விளக்கு ஏற்றலாம். எது எப்படி இருந்தாலும் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் வீட்டில் விளக்கு எரியறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ இந்த விளக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னாவே விளக்கில் வந்து பிரம்மா, விஷ்ணு, ருத்ரம், மகேஸ்வரன், சதாசிவம், நாதம், திருமகள், கலைமகள், பிரம்மம், சக்தி எல்லாமே அந்த விளக்கு ஏற்றுறதுல கிடச்சிடுது நமக்கு. அதனால தான் வீட்டில் வந்து செல்வ வளம் பெருகும், மகிழ்ச்சி பொங்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். விளக்கு பற்றி நிறைய பாடல்கள்லாம் கூட வந்திருக்கு. ஜோதி சுடரே ஒளி விளக்கே அப்படின்லாம் நம்ம நிறைய பாடல்கள்லாம் இருக்குது. மாணிக்கவாசகரே பாடியிருக்கிறார். அந்த மாதிரி திருமந்திரத்தில் கூட விளக்கினை விளக்கும் விளக்குடையார்கள் அப்படின்னு சொல்லி திருமூலரே பாடியிருக்கிறாரு. நிறைய இருக்குது விளக்கை பற்றி. சுடரோ சிவபெருமான் சூடு பராசக்தி திடமார் கணநாதன் செம்மை படரொளியோ கந்தவேல் ஆகும் கருந்துங்கால் சற்றேனும் வந்ததோ பேத வழக்கு அப்படின்னு சொல்லி நிறைய விளக்கு பற்றி பாடியிருக்காங்க. வீட்டில் தீபம் ஏற்றி வைங்க. கண்டிப்பாக ஒரு மண்டலம் நாற்பத்தி எட்டு நாள்லேயே உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். வீட்டில் தீபம் ஏற்றி வைங்க. நெய் அல்லது எள்ளெண்ணெயில் தீபம் ஏற்றுங்க.